ஒரு சுவையான ஒன் பாட் சாம்பார் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் ரைஸ் செய்கிறதுக்கு அரை அழகு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரை அழகு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஆஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்துடலாம். அரிசியும் துவரம்பருப்பு ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு காய்கறி ஆட் பண்ணலாம். 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் கேரட், பீன்ஸ், வாழைக்காய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பிரிஞ்சால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசிக்கு ஏற்ற மாதிரி காய்கறி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிருங்க. ஒரு 7 பூண்டு போடுங்க. நெக்ஸ்ட்டு மிளகு ஆட் பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நெக்ஸ்ட்டு சீரகம் ஆட் பண்ணுங்கள், அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் சாம்பார் பொடியும் ஆட் பண்ணலாம், ஆப்ஷனல் தான். என்னோடய சேனல் நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஃபுட் vlogs கூட இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். 4 டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அரை அழகு அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கோங்க கணக்கு. கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரணும். இப்போ குக்கரில் வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு 3 விசில் வரணும். நல்லா சாஃப்டாக இருக்கும். புளி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ தாளித்ததை இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வெந்தயம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா 2 எடுத்துக்கோங்க. நீட்டு மிளகா எடுத்துருக்கேன், உடச்சி போடுங்க, காரம் நல்லா ஏறும். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் தாளிச்சிருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அகைன் நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணுங்கள், அப்போ தான் புளி நல்லா வேறும். இப்போ குக்கரில் வைக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ஸ்டீம் ஆயிடுச்சு. ஒரு சுவையான சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.